ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டிருந்தோம். இது 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு போட்டேன். இப்போ நல்லா விளைஞ்சிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது ஒரு ஒரு ஊரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. நிலக்கடலை, வேர்க்கடலை, கடலைக்காய், கடலைக்கொட்டை அந்த மாதிரி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. நாங்கள் வந்து கடலைக்கான்னு தான் சொல்லுவோம். இது வந்து இந்த மாதிரி வலை கட்டியிருந்தோம் சுற்றி. அதுக்கிட்ட மண் சரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு ஒரு கடலக்காய் ஊனி வச்சுருந்தேன். இப்போ வந்து 3 மாதத்துக்கு மேலாகவும் இந்த அளவுக்கு விளைஞ்சிருக்கு. கடலை சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மருந்துங்க எதுவும் அடிக்கவே இல்லை. மாட்டு எரு இருக்குல்ல, மாட்டு சாணம், அந்த மாதிரி அந்த எரு மட்டும்தான் போட்டேன். மற்றபடி எதுவும் இல்லை. தண்ணி விடுறதும் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் டு 10 நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி விட்டோம். இப்போ நம்ம அதே வெளியில் வாங்கினோன்னா நிறைய மருந்து அடிப்பாங்க, பார்த்து வாங்கிக்கணும். ஏன்னா காய் பெருசாகிறதுக்கு, பூச்சி விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் மருந்து அடிப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ காய் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தோன்னே பசங்க அம்மா இன்றைக்கி எனக்கு வேக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால சரி வேக வைக்கலான்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி விறகுடுப்புலேயே செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சோம். அவ்வளோதான். இப்போ கடலை நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி தண்ணி எடுத்துடலாம். இது வந்து கடலை பருப்பாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி தூளோடு வேக வச்சு சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை கடலை கிடச்சதுன்னா நீங்களும் கண்டிப்பாக வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களே சாப்பிடுங்க. பாருங்கள் பருப்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. Thank you for watching.